விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துகிற நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் இந்த காலை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற தியானத்தில் தொடர்ந்து தேவன் நம்மோடு கூட பேசி வருகிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை மார்க்கு 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். நம்பிக்கையோடு இருக்கிற, தேவன் பேரில் நம்பிக்கையாய் இருக்கிற ராஜாதி ராஜாவாகிய மகாராஜா இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கையோடு இருக்கிற, விசுவாசத்தோடு இருக்கிற எல்லா காரியங்களும் கூடும். பல நேரங்களில் என்னிடத்தில் கூட அநேக ஜப குறிப்புகள் வருவது உண்டு. பிரதர், என்னுடைய பிள்ளைக்கு திருமண காரியம் கைகூடியே வரலை, தயவாக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. திருமணமாகி அநேக நாள் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் எங்களுக்கு வாய்க்கவே இல்லை, அதற்காக ஜெபம் பண்ணுங்கள். வேலை கை கூடவில்லை, வீடு கட்டுவதற்கு கை கூடவில்லை, ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு கை கூடவில்லை, லாபம் கிடைக்க கை கூடவில்லை, எனக்கு நன்மையாய் அது அமையவில்லை என்று புலம்புவது உண்டு. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கடுகளவு விசுவாசம் எனக்கு இருந்தால் அந்த மலையை பெயர்ந்து சமுத்திரத்தில் விழு என்று சொன்னால் விழும் என்று கர்த்தாதி கர்த்தர் உடைய ஜீவனுள்ள வல்லமை நிறைந்த வார்த்தையின் வழியாய் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். எனவே இந்த வசனத்தை அறிக்கை செய்வோம். முழு நிச்சயமாய் 100% சந்தேகப்படாமல் கர்த்தரையே விசுவாசிப்போம். காரியம் கட்டாயம் ஜெயமாய் முடியும். ஜெபிக்கலாம். இருக்கிற இடத்துல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற போது கண்களை மூடி இதயத்து மேலே கைகளை வைத்து வலது கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நாம் ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் நீடிய சாந்தமும் தயவுமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, பல ஆண்டுகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து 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 ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம்ப்பா. ஆனாலும் கர்த்தருடைய மகிமையின் ஆவியானவர் இப்பொழுதே நம்முடைய பிள்ளைகளை தொடும்படி நான் ஜெபிக்கிறேன். இதை ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராகப்பா. மனிதர்களினால் கைவிடப்பட்டிருக்கலாம், உறவுகளினால் கைவிடப்பட்டிருக்கலாம், நண்பர்களினால் கைவிடப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் கைவிடாத இயேசு கிறிஸ்துடைய கரம் இவர்களை பற்றி பிடிப்பதாக ராஜா.
இந்த நாளிலிருந்து ஒரு ஜெயத்தின் நாளாய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.